Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. 1946இல் ஒரு நெசவாளியின் மகள் இன்டர்மீடியட் படித்து கொண்டிருந்தாள். கணக்கில் எப்போதும் 100க்கு 100, பௌதிகத்திலும் ரசாயனத்திலும் 30க்கு மேல் மார்க் வாங்குவது வழக்கம். தமிழில் மட்டும் எப்போதும் முதல் மார்க்குரிய பெண் அவள். இரண்டாம் வருஷம் செலக்ஷனில் இப்பெண்ணை ஃபெயிலாக்கி ஃபெயிலான 6 பேரில் ஒருத்தியாக அறிவித்தார்கள். 500 பேரில் 6 பேர் மட்டுமே ஃபெயில். அந்த 6 பேர்களில் இவளும் ஒருத்தி. காரணம் புரியவில்லை. அவளுடைய கிராமத்தை சுற்றியுள்ள இடங்களிலிருந்து சுமார் 10-12 மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக ஒரே தெருவில் குடியிருந்தார்கள். சிறப்பான மாணவிக்கு சிக்கல் வந்துவிட்டது. எல்லோரும் கூடி புலம்பினார்கள். வண்டி அழைத்து வந்தார் தகப்பனார். பெட்டி படுக்கைகளை ஏற்றிவிட்டார்கள். அந்த சமயம் அதே தெருவில் இருந்த மற்றொரு மாணவன் வந்து என்ன விஷயம் என்று விசாரித்தார். அவர் விவரம் தெரிந்தவர். இவர் மாணவியின் வகுப்பில் படித்தவர். ஒரு மாதம் நோய்வாய்ப்பட்டு இந்த மாணவி கல்லூரிக்கு வரவில்லை. அதற்கான டாக்டர் சர்டிபிகேட் கொடுக்கவில்லை. அதனால் போதுமான வருகை அட்டண்டன்ஸ் இல்லாததால் அன்செலக்டட், தேர்வு ஆகவில்லை என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. பெண்ணின் தகப்பனாரிடம் விளக்கிச் சொன்னார். 20 பேர் சொல்லும் பொழுது ஒருவர் மட்டும் மாற்றி சொல்வதை எப்படி நம்புவது? பெண்ணை அழைத்து கொண்டு கல்லூரி பிரின்சிபலிடம் போய் கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெரியவரும் மகளும் இசைந்தார்கள். புரொஃபசர் சர்டிபிகேட் வேண்டும், வந்தால் போதும் என்றார். மாணவி பரீட்சை எழுதி முதல் வகுப்பில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் செய்து 3 பாடங்களில் முதலாவதாக வந்து பரிசு பெற்றாள். அவர்களுக்கு பிரச்சனை மிக பெரியது. ரெஜிஸ்ட்ரார் கையெழுத்திட்டு நோட்டீஸ் போட்ட பின் மாற்ற முடியாது என்று உடனிருந்த கிராமத்து மாணவர்கள் அனைவரும் சொன்னார்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுண்டு. தன்னை விட அதிக விவரம் தெரிந்தவர்களை விசாரிக்க வேண்டும், அல்லது ஒரு ப்ரொஃபஸரை விசாரிக்க வேண்டும். அது சம்பந்தமாக அதிக விவரம் தெரிந்தவர்களை கேட்க வேண்டும். பலரானாலும் எல்லோரும் நம்மை போன்றவர்களானாலும் அவர்களுடைய யோசனை அர்த்தமில்லை. விவரம் தெரியாமல், விஷயம் தெரியாமல், விதிகள் தெரியாமல், சட்டம் தெரியாமல், வாழ்க்கை நுணுக்கம் அறியாமல், இங்கிதம் உணராமல், நாட்டு வழக்கம் புரியாமல், பிரச்சனைக்குரிய அனுபவம் இல்லாமல் தமக்கு தெரிந்ததையே நம்பும் பழக்கத்தாலும் இழந்த சொத்துக்கள், விட்டுப்போன ப்ரமோஷன், பிரிந்து போன குடும்பங்கள், உடைந்து போன கட்சிகள், விரயமான பெருந்தொகைகள் ஏராளம். பிரச்சனை ஒன்று ஏற்பட்டால் 1000த்தில் ஒன்று தவிர அதற்கு அறிவுபூர்வமான தீர்வு உண்டு. அது நமக்கு தெரியாமலிருக்கலாம். எவருக்குமே இந்த பிரச்சனை வந்து தீர்ந்ததில்லை என்றால் அதற்கு தீர்வில்லை எனலாம். ஒருவருக்கு தீர்ந்துள்ளது என்றால் அவருக்கு ஏற்பட்ட மார்க்கம் எது, அது நமக்கு கிடைக்குமா என ஆராய்ந்து பார்க்கலாம். பொதுவாக பிரச்சனைகள் வந்த பின் அது தீராது என்று முடிவு செய்வதை விட்டு நாமே யோசனை செய்தால் பாதி பிரச்சனைகளுக்கு வழி பிறக்கும். நம்மை விட அறிவாளிகள், அனுபவசாலிகளை கேட்டால் முக்கால்வாசி பிரச்சனைகளுக்கு வழி உண்டு. அதே துறையில் உள்ளவர்களை அணுகினால் சிக்கலும் உடையும். நுணுக்கமானவரை கலந்தால் எதற்கும் வழி பிறக்கும். இதையெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனை மிச்சமானால் பிறகு செய்யும் பிரார்த்தனை உடனே பலிக்கும்.